여기가 여기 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 에 미나야 야르 야르 나도 바가 나도 이런 건뭐 오늘 건들기 나도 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 மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அது உடல்நத்துல வந்து ஒரு தேடிட்டு உணர்வாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆயிடுச்சு அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க ஆத்மாசாந்தி அடையிட்டாங்க